லைவ் அப்டேட்டு லைவில் Soundharya வை மஞ்சரி ஃபேமிலி வந்து ரோஸ்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து அவங்க அம்மா கேட்குறாங்க, Soundharya வை எழுப்பி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி என் மகளை நீ எப்படி வந்து பொய்காரி என்று சொல்லலாம், என் மகள் வந்து பொய்யே சொல்ல மாட்டா, பொய்யே சொல்லாத ஒருத்தியை வந்து பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லலாம், அதே மாதிரி விஷால்கிட்ட நீ பொய் சொல்கிற, இந்த மாதிரி வந்து அன்சிதா பொய் சொல்ல மாட்டா, ஆனால் மஞ்சரி பொய் சொல்லுவா, ஜாக்லின் பொய் சொல்லுவா அப்படின்னு நீ சொன்னீல அப்படின்னு சொல்லி இது என்னென்னா தன் மகள் வந்து உத்தமி, நேர்மையானவள், அவள் வந்து எந்த பொய்யுமே சொல்ல மாட்டா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சியும். இதில் அவங்க தங்கச்சி கணவர் சொன்னதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு மாதிரி இருக்குது. அதாவது Soundharya வுக்கு வந்து நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்களாமா, ஆனால் Soundharya வந்து எதுவுமே பண்ணலையாமா அவங்க கணவர் சொல்ல தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து சொல்கிறாரு. அதான் இவங்களுக்கு என்ன அப்படின்னா மஞ்சரி மட்டும் தான் ஏதோ அறுத்து தள்ளிட்டா, கிழிச்சு தள்ளிட்டா, பிரித்து தள்ளிட்டா அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து ஒரு நினப்போடு வர்றாங்க. அது மற்றவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஏ அந்த மாதிரி தான் வந்து பேசியிருக்காங்க. சரி, இந்த பொய்காரி அப்படிங்கிற விஷயம் சொன்னாங்களா, ஆமாம் உன் மகன் வந்து பொய்காரி தான். அதாவது மஞ்சரி வந்து ம Soundharyaட்ட கேட்டிருக்கு, எதுக்கு என்னை வந்து பொய் சொல்கிற பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி. அதுக்கு Soundharya சொல்லியிருப்பாங்க, பல இடங்களில் நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் அதே விஷயத்தை மாற்றி சொல்கிறீங்க, மாற்றி மாற்றி சொல்கிறீங்க, இந்த இடத்துல இப்படி பொய் சொல்கிறீங்க, அப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உடனே அது என்ன சொல்லணும்னா மாற்றி மாற்றி நான் பேசுகிறதுக்கும் பொய் பேசுகிறதுக்கு வித்தியாசம் தெரியலையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்போயே அது ஒத்துருக்கோம், அது வந்து ஒரு பொய்காரி தான், நம்ம வந்து ஒரு பொய்யத்தான் சொல்கிறோம், ஆனால் அதை வந்து மாற்றி சொல்கிறோம் தான் சொல்லணும், அது பொய்ன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மகள் வந்து தனக்கு சாதகமாக ஒரு விஷயத்தை மாற்றுறதுக்கு இந்த வீட்டில் பல பொய்களை சொன்னனால அதை பேர் வந்து பொய்காரி பொய்காரின்னா பொய்காரின்னு தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அன்சிதா வந்து இவங்க அவங்க சொன்னாங்க, அதுக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. என்னமோ இவங்க மகளை எந்த தப்புமே பண்ணல, அவங்க மகள் வந்து உத்தமி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் காதில் கேட்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த குட்டி பையன் வந்து Soundharyaவோட நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அதை நம்ம வன்மத்தை வந்து கொட்ட வேணான்னு வைங்களேன். ஆனால் அந்த ஜாக்லின் உடனே ஜாக்லினை வந்து மஞ்சரியும் பொய் சொல்லுவா விஷால்கிட்ட சொல்லிட்டு இருந்தான்னொடனே அப்படியே ஜாக்லினோட முகத்தை பார்க்கணும், ஐயோ என்ன சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி. ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு வாரமாக லூட்டி அடிக்கிறதை பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.